தலைவரை தேனி போல பாதுகாக்கும் ஹவுதிகள். அமெரிக்க இஸ்ரேலால் சீண்ட முடியாத பாதுகாப்பு வளையம். ஏமனை ஏன் யாராலும் வெல்ல முடியாது? காசா போர் தொடங்கியதற்கு பிறகு ஏமன் ஹவுதிகள் உலக அளவில் கவனம் பெற்றனர். இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் மேற்கொண்ட கடல் முற்றுகை உலகை திரும்பி பார்க்க வைத்தது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் பெரும் தலைவலியாக மாறினர் ஹவுதிகள். அதே நேரம் ஈரானின் அதிபர் இப்ராஹிம் ரைசி மர்மமான முறையில் உயிரிழந்தார். அதே போல ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா, ஹமாஸின் தலைவர்கள் இஸ்மாயில் ஹனியே, யஹ்யா சின்வர் என மத்திய கிழக்கின் மாபெரும் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆனால் ஏமன் நாட்டை இயக்கும் அன்சார் அல்லா இயக்கத்தின் தலைவரான சையத் மாலிக் அல் ஹவுதியை மட்டும் அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் இராணுவத்தால் எதுவும் செய்ய முடியவில்லை. இதற்கான பின்னணி காரணங்கள் வெளியாகியுள்ளன. ஏமனின் தலைவர் சையத் மாலிக் அல் ஹவுதி உள்ளிட்ட இராணுவ தலைவர்கள் மிகுந்த கவனத்துடன் பாதுகாக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக சையத் மாலிக் அல் ஹவுதி எங்கு இருப்பார் என யாருக்கும் தெரியாது. வழக்கமாக சட்டா நகரில் உள்ள மலைப்பாங்கான இடத்தில் விமான தாக்குதல் நடத்தினால் கூட சேதமடையாத பலமான பாதாள இல்லத்தில் அவர் இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. ஆனால் அவர் எப்போதும் அங்கு இருப்பாரா என்பது யாருக்கும் தெரியாத ஒன்று. மேலும் சையத் மாலிக் அல் ஹவுதி இருக்கும் இடங்களுக்கு அருகே எந்த தகவல் தொடர்பு சாதனங்களும் இருக்காது. குறிப்பாக பேட்டரியால் இயங்கும் மொபைல் போன் உள்ளிட்ட எந்த பொருளும் இருக்காது. தகவல் தொடர்புகள் காகிதங்கள் மூலமாகவே நடைபெறுகின்றன. அதே போல அப்துல் மாலிக் அல் ஹவுதி எந்த வெளிநாட்டு பயணத்தையோ அல்லது உள்நாட்டு பயணங்களையோ மேற்கொள்ள மாட்டார். அவரை ஹவுதி அமைப்பின் உயர்மட்ட தலைவர்களில் சிலரை தவிர யாரும் பார்க்க முடியாது. அவரை யார் பார்த்து பேசுகின்றார்கள் என்ற விபரம் கூட யாருக்கும் தெரியாது. யாரிடம் இருந்து தகவல்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்கிறது என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஈரானின் புதிய அதிபர் பெசஸ்கியான் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு சென்ற போதுதான் ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு ஹவுதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டும் சையத் மாலிக் அல் ஹவுதி கலந்து கொள்ளவில்லை. பேஜர் தாக்குதல் மூலம் ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர்கள் குறிவைக்கப்பட்டனர். ஆனால் அது போன்ற தொழில்நுட்ப கருவிகளை ஹவுதி அமைப்பின் உயர் இராணுவ தலைவர்கள் பயன்படுத்துவதில்லை. பாதாள அறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதுதான் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். ஆனால் இது போன்ற கூட்டங்களில் கூட ஹவுதி தலைவர் சையத் மாலிக் அல் ஹவுதி கலந்து கொள்வதில்லை.
அவர் இருக்கும் அறையில் எந்த கூட்டமோ வெளிநபர்களோ வருவதில்லை போன்ற பல விவரங்கள் வெளியாகியுள்ளன. இவ்வளவு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஹவுதிக்கள் மேற்கொள்வதற்கு காரணம் ஏற்கனவே ஏமனில் நடைபெற்ற உள்நாட்டு போர்கள்தான். இந்த போர்கள் காரணமாக ஹவுதி தலைவரை கொல்ல அமெரிக்கா, சவுதி அமீரகம் கூட்டுப்படைகள் பல முறை முயற்சித்தும் அது நடைபெறவில்லை. எனவே இஸ்ரேலாலும் தற்போது ஹவுதி தலைவர் சையீத் மாலிக் அல் ஹவுதியை நெருங்க முடியவில்லை என அமெரிக்காவின் VOA இணையதளம் வெளியிட்ட கட்டுரையில் விவரிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.